டாம்பர் ஒரு போடு கட்னா Government மாப்பிளடா, காசுனாலும் Government காசு. ஏன் Government மாப்பிள்ளை?
சார், அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க சார்.
யாரு?
இந்த ஃபீல்ட் Government.
நாங்கெல்லாம் பிட் அடிச்சு படிச்சோமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சந்தர்ப்பத்துல வந்து பேசாம நீ காதலிச்சிருக்கலாமே உங்க பொண்ணை பார்த்து கேட்கணும்னு.
பொண்ணு காதலிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. ஆனா பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர் போனா, தேர்ட் இயர் போயிட்டா, ஃபோர்த் இயரும் போயிட்டா, ஏதாவது இருக்காடி அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லன்றா சார். இன்னமும் ஏன் காதலிக்க பயப்படுறானே தெரியல சார்.
இப்பெல்லாம் நான் கேட்டதே இல்ல. இத்தனை வருஷமா நீ நடத்துறோம் போறோம் வாரம், இந்த மாதிரி எனக்கு இது மாதிரி குழப்பமா இருக்கு. நீயா நானால என்ன நடந்துகிட்டு இருக்கு?
எப்படி சொல்றது, செட் ஆக மாட்டேங்குது.
என்ன செட் ஆகல?
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாவே பார்த்து பழகிச்சு. அந்த மாதிரி எண்ணத்துல பார்க்க தோணல யாரையும்.
நாங்க லவ் மேரேஜ் தான். அட்லீஸ்ட் நம்ம பொண்ணாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ. பையன் இருக்கான், அவனாவது ஏதாவது இருக்காடானா ஆபீஸ் ஒர்க்குக்கே போயாச்சு. இன்னமும் அவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசுறது இல்ல சார். என்ன சார், ரொம்ப வருத்தமா இருக்கு சார் எனக்கு.
புள்ள சாப்பிட மாட்டேங்குது
எப்படியாவது ஒரு நல்ல நியூஸ் வரும்னு பாக்குறேன் சார். வரவே இல்ல சார். எந்த பக்கம் ரெண்டு பக்கமே இருந்தே வரல சார். பொண்ணும் இப்படிதான் இருக்கு, பையனும் இப்படிதான் இருக்கு.
4 செல்போன் உடைச்சிருக்கேன்.
4 செல்போன்.
செல்போன். இன்னைக்கு காலையில கூட ஒரு சண்டை நடந்துச்சு. கோவத்துல தூக்கி எறிஞ்சேன். அப்ப தெரியல அது 2000 ரூபாய் மொபைல்னு. அந்த டைம் பீயிங் தூக்கி எறிஞ்சிட்டு பார்த்தா டிஸ்பிளே ஒர்க் ஆகல, ஸ்பீக்கர் போச்சு. இப்ப எதுவுமே போன் இல்லாம ஆயிடுச்சு. சோ மெயினா எங்க வீட்டுல உடையிறது போன் தான்.
4 போன் உடைச்சிட்டீங்க.
4 போன் உடைச்சிருக்கேன்.
நீங்க
மோஸ்டா உடையிறது என் ஹெல்மெட்டா இருக்கும்.
ஓ,
அப்படி இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் செல்போன் தான். மேக்ஸிமம் எங்க வீட்டுல செல்போன் உடையும்.
செல்போனோட.
ஆனா என்ன ஒரு வருத்தம், இன்னைக்கு மார்னிங் உடைஞ்சது என் போன்.